உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவெல்லாம் பார்த்து கொண்டு இருப்பது சனி பெயர்ச்சி பலன்கள் 2026இல் 6/3/2026 அன்று நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சி மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டுள்ளதுங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துன்னா ஆள் வரும், ஆள் கூட்டத்தை வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. அதாவது 12 வீடுகள் நமக்கு முதல் வீடாகவும் செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மேஷ ராசினருக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் நடக்கிறதுக்கு மாற்றங்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, முழு பலன்கள் பற்றி இந்த வீடியோ போய் பார்க்க இருக்கிறோம். கிரகங்களை ஆராய்ந்து வார்த்தைமானால் மேஷராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் 2026ஆம் ஆண்டில் முக்கிய கிரக பெயர்ச்சியான சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி நடைபெற உள்ளதுங்க. இந்த சனி பெயர்ச்சி மேஷராசினருக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, அதை பற்றி குறித்து இந்த வீடியோ போய் பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாவது வழக்கங்க. இந்த கிரக மாற்றமானது 12 ராசிகளிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றம் சில ராசிகளுக்கு சுப பலன்களையும் சில ராசிகளுக்கு அசுப பலன்களையும் கொடுக்க வரும். இந்த மார்ச் மாதத்தில் முக்கிய கிரக மாற்றமான சனி பெயர்ச்சி நடைபெறுவதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக நம்ம பார்க்குறோம். அதாவது சனி வந்தாவே அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். இந்த சனி பெயர்ச்சி என்பது மார்ச் மாதம் 6ஆம் தேதி காலை 8:24 சனி பகவான் தன் சொந்த வீடான கும்ப ராசியில் இருந்து குருவின் வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். சனி பகவானின் இந்த பெயர்ச்சி காரணமாக பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. மலைப்பகுதியில் நிலச்சரிவு போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. மருத்துவத்துறையில் புரட்சி ஏற்படும் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியுடைய காலகட்டமாக இருக்கிறது. நமக்கு இந்த சனி பெயர்ச்சி 2026இல் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி வழங்க இந்த வீடியோ பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோ பற்றி இந்த பதில ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலங்களையும் அதற்கு உண்டான நட்சத்திர பலன்களையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்த மேஷ ராசிகளே, அதாவது மேஷ ராசிகளுக்கு உங்கள் குடும்பத்தில் இருந்த மீனத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக உள்ளார். இது ஏழரை நாட்டு சனியாகும். இது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துமா?
என்றால் இல்லை. உங்கள் வயதை பொறுத்து தான் சனி பகவான் பலன்களை கொடுக்க இருக்கிறார். இளம் வயது மேஷராசினருக்கு, அதாவது 10 முதல் 20 வயது உடையவருக்கு என்றால் முதல் சுற்று ஏழை நாட்டு சனியுடைய உங்களுக்கு நடக்க இருக்குங்க. இதில் அனுபவம் என்பது இந்த காலகட்டம் சில படிப்பினைகள், வேதனைகள், பாதிப்புகள் ஏற்படுவதற்குங்க. இது அனைத்துமே உங்களுக்கு பக்குவப்படுத்தக்கூடிய அனுபவத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. பணத்தின் அருமை உங்களுக்கு புரிய வரும், வாழ்க்கை பற்றி புரிதல் கொண்டு வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாயை தெய்வமாக பார்ப்பது நல்லது. தாயின் நிந்திப்பவர்களுக்கு கட்டாயம் பாதிப்புகளை தர இருக்குதுங்க. அதாவது மத்தியம வயது என்று சொல்லக்கூடிய 40 முதல் 50 வரை வயதுக்கு உட்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு பொங்குச்சனியாக வர இருக்கிறார். செய்யும் தொழிலில் வேலையில் கடின முயற்சி, முழு உழைப்பை போடுவர்களுக்கு முன்னேற்றம் உறுதியாக ஏற்பட இருக்குதுங்க. நேர்மையான வழியில் நடந்து கொள்பவர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. இந்த அதாவது ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது? இந்த சனி கால பயிற்சியில் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகிறது? 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தங்களுக்கு சனியாக உங்களுக்கு வர இருக்கிறார். ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் ஏற்படுவதற்கான காலகட்டமாக இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. 10 மற்றும் 11க்கு அதிபதியானவர் சனி பகவான் என்பதால சனியின் பார்வை 2, 6, 9ஆம் பாவத்தை குடும்ப ஸ்தானமாக பார்ப்பதால குடும்பத்தில் சிறிய சிறிய குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு மறைய இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் எதுக்குமே நீங்கள் பெரிய அளவில் வாக்கு கொடுக்க வேண்டாம் இந்த காலகட்டத்தில். ஏனென்றால் பெரிய அளவில் யாருக்கும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது நல்லது. பெரிய அளவில் கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருப்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் இந்த காலகட்டம். அதாவது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால அப்பாவுக்கும் உங்களுக்கும் இடையே உறவு முறையில் இடைவெளி வருவதற்கான வாய்ப்பும் ஏற்பட்டிருக்குதுங்க. தந்தையிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை, சண்டைகளை, சர்ச்சைகளெல்லாம் தவிர்ப்பது நல்லதுங்க. இந்த காலகட்டம் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட இருக்குதுங்க. 100க்கு 60% நன்மைகளை பெற இருக்கிறார் இந்த காலகட்டம். அனுமனை வழிபடுவது செய்வது, அனுமன் சாலிசை படிப்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. முன்னேற்றத்தை ஏற்படுதுங்க. சனியினுடைய வரக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அதாவது திருமணம் போன்ற நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெற இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் வரங்கள் தேடியும் எனக்கு கிடைக்கவில்லை என்று ஏங்கியவர்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. குடும்பத்தில் சந்தான பாக்கியம் உங்ககிட்ட இருக்குதுங்க. அதாவது புத்திர பாக்கியம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டம் புத்திரம் கிடைக்க இருக்குதுங்க. அதாவது வெளிநாடு வெளியோகம் செய்யலாமா அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சு நீங்கள் வெளியோகம் போகிறது, வெளிநாடு போகிறதுக்கான ஒரு பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க, அதுதான் சிறப்புங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பார்க்கும்போது ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கிறதால ஏழரை சனியுடைய கிரகம் வாக்கிய பஞ்சன் அடிப்படையில் ஆரம்பிப்பதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது. யாரிடம் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். சாட்சி கையெழுத்தோ ஜாயின் போட்டு வாங்கி கொடுக்க வேண்டாம். இந்த காலகட்டம் அதுக்கு உகந்தது அல்லங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த காலகட்டம் பார்க்கும்போது உங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் அதிகரிக்கும் வண்ணம் இருக்குதுங்க. ஒரு முறைக்கு இருமுறை படிப்பதும் ஒரு முறைக்கு மூன்று முறை எழுதி பார்ப்பதும் இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு ஞாபகம் இருப்பதால் கொஞ்சம் சற்று படிப்பில் அதிக உழைப்பு கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உங்களுக்கு நல்லா படிப்பு வரணும் என்றால் புதன்கிழமை தோறும் ஓகேங்களா விநாயகருக்கு விளக்கேற்றி வாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலம், பூமி, காணி இது போன்ற விஷயங்கள் வாங்குவதற்கான ஒரு சூழல். பொதுவாகவே ஏழரை சனி ஆரம்பிச்சுனாக்க என்ன நடக்குனாக்க இங்கே உங்களுக்கு நிலத்தில் காசு போடுவது, பூமியில் காசு போடுவது, இந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீடு மனை மண் மனை யோகம் எல்லாம் இருக்குதுங்க. புதிதாக கனவு இல்லம் கட்டுவதற்கான ஒரு வாய்ப்புகள் அலம்பு இருக்குதுங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடம் வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கு, மண் மனை பொன் வாங்குவதற்கெல்லாம் இந்த காலகட்டம் ஏற்றமாக இருக்குது. இந்த காலகட்டம் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்க. அது மட்டும் சொந்த தொழில் செய்வதற்கு இந்த காலகட்டம் நல்ல சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் யோசித்து பொறுமையாக செய்வது நல்லது. ஏற்கனவே செய்தவர்கள் பிரச்சனை இல்லை, புதிதாக செய்வது கொஞ்சம் சற்று சிந்தித்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து கொண்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கெட்டிமேளம் உறுதிங்க. இந்த காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கு இது வருஷம் இந்த 2026 சனி பெயர்ச்சியுடைய காலகட்டம் வருவதால் திருமண சுப நிகழ்ச்சி நடக்க இருக்குதுங்க. அதாவது மேஷராசியில் அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரருக்கெல்லாம் அதாவது உங்களுடைய எண்ணங்கள் எளிதில் ஈடேறுவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரருக்கெல்லாம் உங்களுக்கு மனக்கூட புணுங்கி ஒரு தெளிவு பிறக்கும் இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் நல்லா இருக்குதுங்க. என்ன நேயர்களே, மேஷராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடியோ நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.